சீதையும் ராமனும் சந்தோஷமாக வாழ்ந்ததாக ராமாயணத்திலே எழுதலையே, ராமாயணத்திலே எழுதலையே. சீதையை இழந்து விடுகின்றான், சம்புகனை கொலை செய்கின்றான், ராவணனுடைய ஆட்சியை அழிக்கின்றான், தேசத்தை அழிக்கின்றான். இத்தனையும் செய்த பிறகு ராமனுக்கு நிம்மதி இல்லை. ராமன் சரயு ஆற்றிலே குதித்து தற்கொலை செய்து கொள்கின்றான். உலகத்திலே தற்கொலை செய்து கொண்ட ஒரே கடவுள் நம்மால் தான். பிறந்ததுக்கு இடத்தை கண்டுபிடிச்சு நீங்க என்ன பண்றீங்க? கோயில் கட்டிட்டீங்க. செத்த இடத்தை கண்டுபிடிச்சு சமாதி கட்டணுமா இல்லையா? அது எப்படா கட்ட போறீங்க? உங்களுக்கு நாங்க தானே கட்டுவோம். உங்க ராமராஜ்யத்துக்கு சமாதியா நாங்க தான் கட்டுவோம், தமிழ்நாடு தான் கட்டும். அந்த காஞ்சிபுரத்தில் தான் ராவணனும் பிறந்திருக்கின்றார். நீ அயோத்தியில ராமன் பிறந்தான் கண்டுபிடிச்ச மாதிரி ராவணன் காஞ்சிபுரத்தில் பிறந்திருக்கார், நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். அப்படின்னா காஞ்சிபுரத்தில் ராவணன் எங்கே பிறந்திருக்கிறார் என்றால், இன்றைக்கு சங்கரமடம் எங்கிருக்கிறதோ அந்த இடத்தில் தான் ராவணன் பிறந்திருக்கிறார். எப்படி பாபர் மசூதி இருக்கக்கூடிய இடத்தில் ராமன் பிறந்தானோ அதே போல சங்கரமடம் இருக்கக்கூடிய இடத்தில் தான் ராவணன் பிறந்தான். தமிழக அரசு, தொல்லியல் துறையே, சங்கரமடத்திற்கு அடியிலே ராவணன் பிறந்த இடம் இருக்கிறது, அந்த கோட்டை கொத்தளம் இருக்கிறது, அந்த மாளிகை இருக்கிறது, அந்த புனிதத்தலம் இருக்கிறது. ஆகவே இந்த சங்கரமடத்தை அப்படியே அப்புறப்படுத்திவிட்டு அந்த இடத்தில் ஒரு அகழ்வாராய்ச்சி நடத்துங்கள். எங்களுக்கு ராவண கோட்டம் சங்கரமடம் இருக்கும் இடத்தில் எழுந்தாக வேண்டும். பாபர் மசூதியை இடிச்சிட்டு நீ ராமருக்கு கோயில் கட்டலாமா? எங்கள் அரசன், எங்கள் மூதாதை ராவணன் பிறந்த காஞ்சிபுரத்தில் சங்கரமடத்தில் ராவணனுக்கு ஏன் கோட்டம் இருக்கக்கூடாது? என்ன திடீர்னு ராவணனுக்கு விழா எடுத்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். ராமனுக்கு கோயில் கட்டும் பொழுது ராமனுடைய சிலைக்கு, அந்த சிலைக்கு மூச்சு காத்து கொடுக்குறாங்களாமா. அந்த கல் சிலைக்கு நாங்கள் மூச்சு காற்றை ஏற்றுகிறோம் என்று ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் நடத்தும் பொழுது எங்களோட வரலாறை நாங்கள் நினைவுபடுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு வந்திருக்கிறது. ராமாயணம் என்பது கதை. கிட்டத்தட்ட 2300 2400 வருடத்துக்கு முன்பு எழுதப்பட்ட கதை. ஆனால் கதை எழுதுவதற்கு பின்னாலே ஒரு கதை களம் இருக்கும். கதைக்கு ஒரு களம் இருக்கணும். அந்த களம் என்ன அப்படின்னா, இந்த இந்தியா என்கின்ற இந்த நிலத்திலே பூர்வீகமாக வாழ்கின்ற மக்களுக்கும் இந்த நிலத்தின் மீது ஆக்கிரமிப்பு செலுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு வருகின்ற வந்தேரிகளுக்கும் சண்டை நடக்கிறது. மனிதர்கள் வருவார்கள், இடம் விட்டு இடம் பெயர்வார்கள், வேறு இடத்துக்கு குடிபுகுவார்கள். அது மனித இயல்பு. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் குடிபெயர்வதை நாம் தவறு என்று சொல்லுவதில்லை, அது மனித இயல்பு. ஆனால் குடியேறுகின்ற பகுதியிலே அங்கே வாழ்கின்ற மக்களை நான் ஆதிக்கம் செலுத்துவேன், அவனை அழித்து ஒழிப்பேன் என்று ஒரு குடியேற்றம் நடக்கும் என்றால் அது அழிக்கப்பட வேண்டிய ஒரு ஆதிக்கமாகத்தான் பார்க்க வேண்டுமே ஒழிய அது ஒரு ஜனநாயகமான குடியேற்றமாக பார்க்க முடியாது. அவ்வாறாக இந்த மண்ணில வாழ்ந்த, இந்தியா என்கின்ற இந்த நிலத்திலே வாழ்ந்தவர்கள் திராவிடர்கள் என்று சொல்லப்படுகிறார்கள், அறியப்படுகிறார்கள். இந்த மக்கள் வாழ்கின்றார்கள், இங்கே நாகரிகமாக நகரங்களை கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை ஆக்கிரமிக்கின்ற வகையிலே ஆரியர்கள் வருகிறார்கள். இவர்களின் நிலங்களை, காடுகளை, மலைகளை, ஆறுகளை, சமவெளிகளை, நகரங்களை ஆரியர்கள் ஆக்கிரமிக்கிறார்கள். இந்த ஆக்கிரமிக்கக்கூடிய இந்த நடவடிக்கை முரண்பாடாக மாறுது. ரெண்டு கும்பலும் சண்டை போடுது. இதுதான் ஆரிய திராவிட போர் என்று நமது வரலாறு சொல்லுகிறது. வெளியிலிருந்து வந்தவனுக்கும் இந்த நிலத்திலே வாழ்ந்தவனுக்கும் நடக்கக்கூடிய சண்டை, அதுதான் ஆரிய திராவிட போர். இந்த சண்டையை களமாக வைத்து கதை எழுதுகிறார்கள். அந்த கதையில் ஒன்றுதான் ராமாயணம். ராமாயணம் அப்படின்னா ஒற்றை ராமாயணம் அல்ல, கிட்டத்தட்ட 300 ராமாயணங்கள் இருக்கின்றன. 300 ராமாயணம் இந்த மண்ணிலே பேசப்படுகிறது. அது இந்து மதத்தவர் மட்டுமே ராமாயணத்தை பேசவில்லை, பௌத்தத்தை சார்ந்தவனும் பேசியிருக்கிறார்கள், சமணத்தை சார்ந்தவர்களும் பேசியிருக்கிறார்கள். ஒவ்வொரு ராமாயணத்திலும் கதாபாத்திரங்கள் வேறு வேறாக வருகிறது. ஒவ்வொரு கதையும் வேற. ஒரு கதையிலே, ஒரு ராமாயணத்திலே, அந்த ராமாயணம் என்பது எப்படி கம்பராமாயணம் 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 சொல்றோம், கம்பர் எழுதிய ராமாயணம் கம்பராமாயணம். அதே போல அத்புதா என்ற ஒரு நபர் எழுதிய ராமாயணம் இருக்கிறது, அத்புதா ராமாயணம் இருக்கிறது. அந்த அத்புதா ராமாயணத்தில் ராவணனை கொன்றது ராமன் அல்ல, சீதைதான் ராவணனை கொல்லுகிறான். இப்படின்னு கதை இருக்கிறது. அதே போல சமணர்கள் எழுதிய ராமாயணம் இருக்கிறது. அந்த ராமாயணத்தை விமலாசூரி என்கின்றவர் எழுதியிருக்கின்றார். அந்த ராமாயணத்தில் ராவணனை கொலை செய்தது ராமன் அல்ல, லட்சுமணன் தான் கொலை செய்ததாக வருகிறது. இதுபோல ஏராளமான ராமாயணம் இருக்கிறது. அதிலே ஒரு ராமாயணத்திலே ராவணனும் சீதையும் அண்ணன் தங்கைகள் என்று சொல்லுகிறார்கள். இப்படி கதை எடுத்துட்டோம்னா ஏகப்பட்ட கதை இருக்கிறது.
இந்த கதையை தங்க வசதிக்கேற்ப மாத்திக்கிட்டு தோல்வியுற்றவர்களை ராவணனின் பிள்ளைகள் என்றும் வெற்றி பெற்றவர்கள் ராமனின் பிள்ளை என்றும் சொல்லுகிறார்கள். அதுதான் இந்த மண்ணின் நீதி என்று பாரதிய ஜனதா கட்சி RSS சொல்லுகிறது. இது ஏன் இப்ப சொல்லணும் நான் கேட்கிறேன். இன்றைக்கு எதுக்கு ராமாயணம் நம்மளுக்கு தேவை? ராமாயணத்தை வச்சு என்ன சாதிக்க போறோம்? ராமனுக்கு கோயில் கட்டி என்ன நடந்துற போகுது? ராமனுக்கு கோயில் கட்டினால் இந்தியாவில பொருளாதாரம் வளர்ந்துருமா? இந்தியாவில இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் லட்சாதிபதிகளாக மாறி விடுவார்களா? எதற்காக ராமாயணத்தை திரும்ப எடுக்கிறான் அப்படின்னால், ராமாயணம் என்ன கதையை சொல்லுதோ, அது என்ன வரலாறை சொல்லுதோ, அதைத்தான் நடைமுறைப்படுத்துவதற்காக பாரதிய ஜனதா கட்சி வந்திருக்கிறது. ராமாயணம் என்ன சொல்லுகிறது? ராவணன் என்கின்ற ஒரு மன்னனை, ஒரு பேர் அரசனை, தென்னகத்திலே வாழ்ந்தவனை, அறநெறியிலே மக்களை ஆண்டவனை, கலையின் பால் ஆர்வம் கொண்டவனை, திறமை படைத்தவனை படுகொலை செய்து தனது ஆட்சியை நிலைநிறுத்தினான் ராமன் என்று வருகிறது. அந்த ராவணன் யார் என்ற கேள்வி நமக்கு முக்கியம். ராமன் யாருன்னு சொல்லிட்டானுங்க. அந்த ராமன் ஆரியன், அந்த ஆரிய பிறப்பிலே வந்தவன் என்று சொல்லுகிறார்கள். ஒரு ஆரியன் இன்னொரு ஆரியனை கொலை செய்ய மாட்டான். ஒரு ஆரிய அரசன் இன்னொரு ஆரிய அரசனை அழித்து நாட்டை உருவாக்க மாட்டான். அப்படி என்றால் கொல்லப்பட்ட ராவணன் யார்? இதான் கேள்வி. ராமன் யாருன்னு நீ சொல்லிட்ட, அப்ப ராவணன் யாருன்னு நாங்க சொல்லணும்ல. ராவணன் யாருன்னு சொல்லணும்ல. ஹீரோவை சொன்னேனா வில்லன் யாருங்கிற கேள்வி வருது இல்ல. ராவணன் தென்னாட்டை சார்ந்தவன், சிவனை வழிபட்டவன், இசையின் மீது ஆர்வம் கொண்டவன், திறமை படைத்தவன், அறநெறி கொண்டவன், அன்பினால் மக்களை வசியப்படுத்தியவன். அவன் ஆட்சியிலே அந்த மக்கள் தனது அரசனை கொண்டாடினார்கள் என்றுதான் சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு அரசனை ராமன் கொலை செய்கின்றான். இந்த ஆட்சியும் இந்த நாடும் ராமனால் கைப்பற்றப்படுகிறது என்றதான் வரலாறு. ரெண்டு பேர் சண்டை போட்டாங்க, ஒருத்தர் செத்துட்டாரு, ஒருத்தர் ஆட்சியை பிடிச்சுக்கிட்டாரு, நாட்டை பிடிச்சிட்டாரு. இதுதான் கதை. அந்த நாட்டை பிடித்த ராமனுக்கு இன்னைக்கு விழா அப்படின்னா என்ன அர்த்தம் என்றால், ராவணர்கள் அழிக்கப்பட்டார்கள். அந்த ராவணனுடைய தேசத்தை அழித்து நாங்கள் ராம தேசத்தை, ராமனுடைய தேசத்தை உருவாக்கி இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள்.
வேற எந்த சாமிக்கும் இப்படி ஒரு கதை கிடையாது. சிவனுக்கு இப்படி ஒரு கதை கிடையாது, விஷ்ணுவுக்கு ஒரு கதை கிடையாது, முருகனுக்கு ஒரு கதை கிடையாது, பிள்ளையாருக்கு இப்படி எல்லாம் கதை கிடையாது. அந்த ராமனுக்கு இருக்கிறது. அந்த ராமன் கதையைத்தான் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி சுட்டுகிறது. என்ன காரணம் என்றால், தென்னகத்தை அழித்து அதை நாங்கள் கைப்பற்றுவோம், அது எங்கள் ஆக்கிரமிப்பில் கொண்டு வருவோம், அதற்கு நாங்கள் தான் அரசனாக இருப்போம் என்று பாரதிய ஜனதா கட்சி அறிவித்திருக்கக்கூடிய அந்த தினம்தான் இன்றைய தினம். உங்களை நாங்கள் அடிமைப்படுத்துவோம், உங்கள் நிலத்தை நாங்கள் ஆக்கிரமிப்போம் என்று சொல்லுகின்ற தினம்தான் இன்றைய தினம். அதனால தான் நாங்கெல்லாம் சாகலடா, ராவணன் அழியவில்லை, ராவணன் வம்சம் நிற்கிறோம் சொல்லுல்ல. அயோத்தி கேட்கணும் இல்ல, கேட்டதால் தான் ஒரு வானரப்படை வந்திருக்கிறது. குரங்கு படைக்கெல்லாம் பயப்படக்கூடியவர்கள் அல்லடா நாங்க. ஆக ராவணன் என்ற தமிழனை, தமிழ் அரசனை, தமிழ்நாட்டு நிலப்பரப்பை, தமிழர்கள் வாழ்கின்ற நிலப்பரப்பை நாங்கள் ஆக்கிரமிப்போம், நாங்கள் அதிகாரம் செலுத்துவோம், அந்த ஆட்சிக்கு ராமராஜ்யம் என்று பெயர் என்று மோடி அறிவிக்கிறார், RSS அறிவிக்கிறது. அதைத்தான் இன்று அவர்கள் விழாவாக கொண்டாடுகிறார்கள். அன்னைக்கு ராமனுக்கு யார் ராவணனை காட்டிக் கொடுத்தார்கள்? ராமன் ராவணனை நேரடியாக நேருக்கு நேராக போரிட்டு வெல்லவில்லை. ராமனுக்கு அப்படி ஒரு பண்பே ராமாயணத்தில் சொல்லல, நாங்க ஒண்ணும் சொல்லல, உங்க ராமாயணத்திலே சொல்லல. ராமன் நேர்மையானவன் என்று எந்த இடத்திலும் ராமாயணத்தில் சொல்லப்படவில்லை. வாலியை எப்படி கொலை செய்தான்? வாலி யார்? தென்னகத்தை சார்ந்தவன். அவனுக்கும் தம்பிக்கும் சண்டை அப்படின்னா இவன் உள்ள போய் அவங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய சண்டையை பெருசாக்கி சுக்ரீவனுக்கு நான் நாடை வாங்கிட்டேன்னு அவனுக்கு வாக்குறுதி கொடுத்து ஒளிந்து மறைந்து நின்று வாலியை படுகொலை செய்தான் ராமன். இதை ராமாயணம் சொல்லுகிறது. அதாவது அதிமுக எடப்பாடிக்கும் ஓபிஎஸ்க்கும் சண்டையை மூட்டி விட்டு அந்த கட்சியை ரெண்டா உடைத்தது போல அன்றைக்கு வாலியின் ஆட்சியை ஒழித்தார்கள். இதுல யாரு வாலி யாரு சுக்ரீவன் என்பதை இபிஎஸ் ஓபிஎஸ் முடிவு செய்து கொள்ளட்டும். அந்த வரலாறு இன்னைக்கும் தொடர்கிறது. அதே போலத்தான் ராவணனுடைய தம்பி விபீஷணன், விபீஷணனுக்கு லஞ்சம் கொடுக்கிறாங்க. அன்னைக்கு ராவணனுடைய ஆட்சியிலே அமலாக்கத்துறை இருந்திருந்தால் விபீஷணன் சிறையில் இருந்திருப்பான்.
விபீஷணனுக்கு ராமன் என்ன சொல்றாரு? உனக்கு நாடு தர்றேன்டா, உங்க அண்ணனை காட்டி கொடுங்கிறான். எப்படி மேதகு பிரபாகரனை கருணா காட்டி கொடுத்தானோ அதே வரலாறு விபீஷணன் அங்கே ராவணனை காட்டிக் கொடுக்கின்றான். இப்படி இதெல்லாம் காட்டி கொடுத்து காட்டி கொடுத்து சூழ்ச்சி செய்துதான் ராமன் வெல்கின்றான். ராமன் வெல்கின்றான். இதையெல்லாம் நாங்க சொல்ற தம்பிகளா, நீங்க எழுதி வச்ச வரலாறு. இதற்கு பிறகு ராமன் ராவணனை அழித்த பிறகு என்ன மாதிரியான ஆட்சி வருகிறது என்றால், தன் மனைவி, தன் நேசத்திற்குரிய, தான் காதலிக்கின்ற, தான் போரிட்டு மீட்டதாக சொல்லப்படுகின்ற சீதையை நெருப்பு குழிக்குள் இறங்கி நீ நிரூபிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். நமக்கு அப்படி ஒரு பழக்கமே கிடையாது. கட்டண கொண்டாட்டி நெருப்புல இறங்குடான்னு சொல்றான். அந்த ஆட்சிதான் ராமராஜ்ய ஆட்சி. ராமன் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அன்றைக்கு சொல்லுகிறார்கள், ராமனுடைய ஆட்சியிலே சம்புகன் என்கின்ற சூத்திரன், அந்த சூத்திரன் யாராக இருக்கலாம் என்றால் வன்னியராக இருக்கலாம், கவுண்டராக இருக்கலாம், நாடாராக இருக்கலாம், யாதவராக இருக்கலாம், பறையராக இருக்கலாம், பிள்ளைமாராக இருக்கலாம், ரெட்டியாராக இருக்கலாம், பல்லராக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்படிப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒருவன் சம்புகன். அவன் வேதத்தை சொல்லுகிறான். எல்லாரும் ராமன் சொல்றாங்க, உங்களுடைய ஆட்சியிலே எவ்வாறு ஒரு வன்னியர் கவுண்டர் இந்த ஜாதியை சார்ந்த ஒருத்தன் வேதம் சொல்றான், இது ராமராஜ்யத்துக்கு அடுக்குமா என்று சொன்ன உடனே வாளை உருவிக்கொண்டு தனது கத்தியை எடுத்துக்கொண்டு வந்த ராமன் சம்புகனின் நியாயத்தை கேட்காமல் சம்புகனை வெட்டி கொலை செய்கின்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ராமனுடைய ஆட்சியிலே பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சாதி என்று சொல்லப்படுகின்ற வன்னியர்கள் ஆரம்பித்து பட்டியல் சமூகமாக இருக்கக்கூடிய அனைத்து சமூகங்களை சார்ந்த மக்களும் மாணவர்களும் கல்வி இல்லாமல் அவர்கள் சாக வேண்டும் என்பதுதான் ராமராஜ்யத்தினுடைய வரையறை. அதுக்குதான் நீட்டை போட்டு எல்லாத்தையும் கொலை செய்கிறான். அப்படியாகத்தான் நாம் அனிதாவை இழந்தோம். இதுதான் ராமராஜ்யத்தின் ஆட்சி. இதுதான் ராமராஜ்யத்தின் ஆட்சி. சம்புகனுக்கு என்ன நடந்ததோ அதுதான் அனிதாவுக்கு நடக்கிறது, நடந்தது. நீட் என்கின்ற அந்த கத்தியை கொண்டு ராமராஜ்யம் என்று நடத்துகின்ற பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டினுடைய மாணவர்களை கொன்று அழைத்தது, அதுதான் ராமராஜ்யம். மறந்து விடாதீர்கள். பாரதிய ஜனதா கட்சிக்காரனை பத்தி நல்ல செய்தி எதுவும் கிடைக்காது. இங்கே பணத்தை திருடி கொண்டான், சொந்த வீட்டிலே குண்டை போட்டுக் கொண்டான், பாலியல் ரீதியாக துன்புறுத்தினான் என்கின்ற செய்திதான் நமக்கு குவியல் குவியலாக கிடைக்கிறது. அதைத்தான் நாம் சீதையை சிதையில் இறக்கியதிலிருந்து சம்புகனை கொலை செய்தது வரைக்கும் நடக்கிறது. இதற்கு பிறகும் கர்ப்பிணியாக இருந்த சீதையை காட்டுக்கு அனுப்பி விடுகின்றான். ஒரு கட்டத்திலே சீதை இந்த கொடுமை தாங்க முடியாமல் தனது தாயான பூமாதேவியிடம் வேண்டுகோள் வைக்கிறார். பூமி இரண்டாக பிளந்து தனது மகளை இந்த கொடுங்கோலனிலிருந்து நான் காக்கிறேன் என்று சொல்லி சீதையை காப்பாற்றிக் கொண்டு செல்கிறார். இதுதான் வரலாறு. சீதையும் ராமனும் சந்தோஷமாக வாழ்ந்ததாக ராமாயணத்திலே எழுதலையே, ராமாயணத்திலே எழுதலையே. ராமராஜ்யம் வந்து நிறைய டைவர்ஸ் நடக்கும் என்பதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். சீதையே காட்டுக்கு போனா நம்ம நாட்டில் என்ன நடந்துட முடியும் பார்த்துக்கோங்க. அத சீதையை இழந்து விடுகின்றான், சம்புகனை கொலை செய்கின்றான், ராவணனுடைய ஆட்சியை அழிக்கின்றான், தேசத்தை அழிக்கின்றான். இத்தனையும் செய்த பிறகு ராமனுக்கு நிம்மதி இல்லை. ராமன் சரயு ஆற்றிலே குதித்து தற்கொலை செய்து கொள்கின்றான். உலகத்திலே தற்கொலை செய்து கொண்ட ஒரே கடவுள் நம்மால் தான். பிறந்ததுக்கு இடத்தை கண்டுபிடிச்சு நீங்க என்ன பண்றீங்க? கோயில் கட்டிட்டீங்க. செத்த இடத்தை கண்டுபிடிச்சு சமாதி கட்டணுமா இல்லையா? அது எப்படா கட்ட போறீங்க? உங்களுக்கு நாங்க தானே கட்டுவோம். உங்க ராமராஜ்யத்துக்கு சமாதியா நாங்க தான் கட்டுவோம், தமிழ்நாடு தான் கட்டும். அப்ப ராமன் பிறந்ததா நீ சொன்னேன்னா, ராமன் பிறந்த இடம் அயோத்தின்னு சொல்ற. ராமன் பிறந்த இடம் சொன்னா அதுவே பிரச்சனை. ராமனுடைய அம்மா பேர் கையா. பொதுவா வந்து பிரசவம் அம்மா வீட்டுல தான் பார்ப்பாங்க. அப்ப ராமன் தன் தந்தை வீட்டில் பிறப்பதற்கு வாய்ப்பில்லை, தாயின் வீட்டில் பிறப்பதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. ராமனுடைய அம்மாவுடைய சொந்த ஊர் எதுனா நேபாளம். அப்படியானால் ராமன் பிறந்த இடம் நேபாளம். அதனால்தான் நேபாளத்தினுடைய பிரதமர் ராமன் நேபாளத்தை சார்ந்தவர்னு சொன்னார். என்ன ஒரே பிரச்சனை, நேபாளத்துக்கும் இந்தியாவுக்கும் விசா வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே ராமன் அங்கிருந்து விசா வாங்காமல் இங்க வந்து விட்டார். ஆக இந்த பின்னணியிலே ராமன் அயோத்தியிலே இந்த இடத்திலே பாபர் மசூதி கட்டிய இடத்தில்தான் ராமன் பிறந்திருக்கிறார் என்று RSS Bharatiya Janata கட்சி சொல்லி அந்த மசூதியை இடிச்சு அந்த கோயில் கட்டிருக்கிறீங்க, அது நியாயம் சொல்லியிருக்கிறீங்க. அப்ப ராமன் பிறந்தான் என்றால் ராவணன் பிறந்திருக்கான் என்றுதானே அர்த்தம். ராவணன் எந்த நாட்டை சார்ந்தவன்? தென்னாட்டை சார்ந்தவன். ராவணன் தமிழ் மொழியை பேசக்கூடியவன். அப்படி என்றால் ராவணன் பிறந்த ஊருன்னு ஒரு ஊர் இருக்கும் இல்லையா, அது எந்த ஊர்?
ராவணன் பிறந்திருப்பான் என்றால், ராமன் பிறந்திருக்கிறான் நீ சொல்லிட்ட, அப்ப ராவணன் பிறந்திருக்கான் நாங்க சொல்றோம். அன்றைக்கு இருந்த புகழ்பெற்ற நகரம், தமிழ்நாட்டில புகழ்பெற்ற நகரம் காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் இன்றைக்கல்ல, இன்னையிலிருந்து 2400 வருடத்துக்கு முன்பான பாடல்களில் காஞ்சிபுரத்தினுடைய பெயர் இருக்கிறது. அன்றைக்கு வந்த சீனத்தினுடைய பயணி காஞ்சிபுரத்தினுடைய புகழை எழுதியிருக்கின்றார். காஞ்சிபுரம் புகழ்பெற்ற பகுதி, மதத்தினுடைய மதங்களினுடைய சமயங்களினுடைய தலைநகராக காஞ்சிபுரம் இருந்தது. அந்த காஞ்சிபுரத்தில் தான் ராவணனும் பிறந்திருக்கின்றார். நீ அயோத்தியில ராமன் பிறந்தான் கண்டுபிடிச்ச மாதிரி ராவணன் காஞ்சிபுரத்தில் பிறந்திருக்கார், நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். அப்படின்னா காஞ்சிபுரத்தில் ராவணன் எங்கே பிறந்திருக்கிறார் என்றால், இன்றைக்கு சங்கரமடம் எங்கிருக்கிறதோ அந்த இடத்தில் தான் ராவணன் பிறந்திருக்கிறார். எப்படி பாபர் மசூதி இருக்கக்கூடிய இடத்தில் ராமன் பிறந்தானோ அதே போல சங்கரமடம் இருக்கக்கூடிய இடத்தில் தான் ராவணன் பிறந்தான். தமிழக அரசு, தொல்லியல் துறையே, சங்கரமடத்திற்கு அடியிலே ராவணன் பிறந்த இடம் இருக்கிறது, அந்த கோட்டை கொத்தளம் இருக்கிறது, அந்த மாளிகை இருக்கிறது, அந்த புண்ணியத்தலம் இருக்கிறது. ஆகவே இந்த சங்கர மடத்தை அப்படியே அப்புறப்படுத்திவிட்டு அந்த இடத்தில் ஒரு அகழ்வாராய்ச்சி நடத்துங்கள். எங்களுக்கு ராவண கோட்டம் சங்கரமடம் இருக்கும் இடத்தில் எழுந்தாக வேண்டும். பாபர் மசூதியை இடிச்சிட்டு நீ ராமருக்கு கோயில் கட்டலானா? எங்கள் அரசன் எங்கள் மூதாதை ராவணன் பிறந்த காஞ்சிபுரத்தில் சங்கர மடத்தில் ராவணனுக்கு ஏன் கோட்டம் இருக்கக்கூடாது சொல்லுங்க? இந்த சங்கர மடம் காலங்காலமாக இல்ல. 150 வருஷத்துக்கு முன்னாடி கும்பகோணத்திலிருந்து டிரான்ஸ்பர் ஆகி பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் வழியாக காஞ்சிபுரம் வந்திருக்கிறது. காஞ்சிபுரத்துல ஏன் வந்தாங்கன்னா கும்பகோணத்துல சண்டை, கும்பகோணத்துல சங்கர மடத்து சண்டை. இன்னைக்கு கும்பகோணத்துல சங்கர மடத்தினுடைய மூல மரம் அங்குதான் இருக்கிறது. அங்கிருந்து 150 வருடத்துக்கு முன்பாகத்தான் சங்கர மடம் ராவணன் பிறந்த இடத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்கிறது. இது ஏன் சொல்லுகிறேன்? சங்கர மடம் சங்கராச்சாரியார் அவர் ஸ்மார்த்த மதத்தை சார்ந்தவர், சைவ மதத்தை சார்ந்தவர் அல்ல. ஸ்மார்த்த மதம் என்பது சைவத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது மட்டுமல்ல, எந்த இந்து கடவுளையும் ஏற்றுக்கொள்ளாத சமய பிரிவுதான் ஸ்மார்த்தம். சங்கராச்சாரியார் ஸ்மார்த்த பிரிவை சார்ந்தவர். அவர் எந்த இந்து கடவுளையும் வணங்க மாட்டார், எந்த இந்து கடவுளினுடைய கோவிலுக்குள்ளும் செல்ல மாட்டார், எந்த சிலைக்கும் அவர் பூஜை செய்ய மாட்டார், எந்த சிலைக்கும் எந்த கர்ப்ப கிரகத்திலும் அவர் அர்ச்சனை செய்ய மாட்டார். ஏனென்றால் அவர் ஸ்மார்த்த பிரிவை சார்ந்தவர்கள். ஸ்மார்த்த பிரிவை சார்ந்தவர்களுக்கு வேதம் தான் கடவுளே ஒழிய கல் சிலை கடவுள் அல்ல.
இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். சங்கராச்சாரியார் ஸ்மார்த்த பிரிவை சார்ந்தவர்கள். அவர்கள் ஆகம விதிப்படி கோவிலிலே பலிபீடத்தை கடந்து கோவிலுக்குள் செல்லக்கூடாது. கோவிலே பலிபீடம் இருக்கும், கொடிமரம் இருக்கும், வாகனம் இருக்கும், வாயில் காப்பதற்கும் அதற்கு பிறகு கர்ப்பகிரகம் இருக்கும். ஆக சங்கராச்சாரியார் பலிபீடத்தை கடந்து கோவிலுக்குள் செல்ல முடியாது என்பதை நாங்கள் சொல்லவில்லை, அவர் நம்புகிற ஸ்மார்த்த மதம் சொல்லுகிறது. ஆக ஸ்மார்த்த மதம் சைவ மதம் அல்ல. சைவ நம்பிக்கை கொண்டிருந்த ராவணனுடைய அந்த பிறந்த இடத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட இடமாக ஸ்மார்த்த மதத்தினுடைய மடமாக சங்கர மடம் இருக்கிறது என்று நாங்கள் ஆதாரப்பூர்வமாக சொல்றோம். வேற என்ன வேணும்? நீ ராம பிறந்ததுக்கு என்ன ஆதாரம் வச்சிருக்க? அதே ஆதாரம் தாண்டா நாங்களும் வச்சிருக்கோம். ராவண பிறந்ததுக்கு உனக்கு என்ன ஆதாரம் வச்சிருக்கிற? பர்த் சர்டிபிகேட் வச்சிருக்கிறியா? அதே நாங்களும் பர்த் சர்டிபிகேட் காமிக்கிறோம். நீ முதல்ல காமி, அப்புறம் நாங்க காமிக்கிறோம். எங்களுக்கு கோரிக்கை ஒண்ணுதாங்க, ராவணனுடைய பிறந்த இடத்துல அது கோயில் கட்டியோ கோட்டம் கட்டியோ எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அங்க ஒரு கல்லால் நட்டு வைக்கணும். அதற்குரிய ஆதரவை தமிழ்நாடு முழுவதும் தரட்டும். தமிழ்நாடு முழுவதும் இந்த உண்மையை சொல்ல வேண்டும். இந்த உண்மையை சொல்லி அந்த அடிப்படையிலே நாம் ராவணன் என்கின்ற இந்த பூர்வீக மண்ணினுடைய மைந்தனினுடைய வரலாறை தமிழ்நாடு மட்டுமல்ல உலகம் முழுவதும் கொண்டு செல்வோம் என்று சொல்லுவதற்காகத்தான் இங்க ராவண விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே ராவண விழா தமிழ்நாடு முழுவதும் நடக்க வேண்டும். தோழர் அமைப்புகளை தமிழ்நாடு முழுவதும் ராவண விழாவை கொண்டு போங்கள். அந்த ராவணனுடைய வரலாறை எடுத்துச் சொல்லுங்கள். ராவணன் பிறந்த காஞ்சிபுரத்திலே சங்கரமடம் இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே ஒரு அகழ்வாராய்ச்சி நடத்த வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்தி ராவண விழா இன்றிலிருந்து இந்த தினத்திலிருந்து முன்னகர்ந்து செல்கிறது. ஆகவே தோழர்களே, நாம் ராவணத்தின் வழியிலே வந்தவர்கள். இந்த மண்ணை எந்த காலத்திலும் நாம் ராமராஜ்யத்தை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்பதை சொல்வதற்காக இங்கே நாங்கள் நிகழ்ச்சியை நடத்திக் கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில பெருந்திரளாக திரண்ட அனைத்து தோழர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்த அனைத்து தோழமை அமைப்புகளுக்கும் எங்களது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.